ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. நவக்கிரகங்களின் தலைவனான சூரிய பகவானை வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆத்மகாரகன், பித்ருக்காரகன், பிதாகாரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவானின் நகர்வு, பெயர்ச்சின்னு சொல்லலாம், நகர்வுன்னு சொல்லலாம். ஆனால் ஆக்சுவலாக சூரிய பகவான் நகரலை, பெயர்ச்சி அடையலை. சூரிய பகவான் ஒரே இடத்துல தான் இருக்கார். பூமி தன்னைத்தானே சுழலும் போது அந்த நிகழ்வு நடக்கிறது. ஸோ நம்ம எல்லாம் பூமியில் இருக்கோம், சூரியனில் இல்லை. ஸோ இந்த பூமாதேவி இதில் இருக்கும்போது இந்த சூரிய பகவானின் கிரணங்கள் எந்தெந்த இதில் அப்படியே மாறுது அப்படிங்கும்போது, இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா கடகராசியில் இருந்து இப்போ சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். சிம்ம ராசி அப்படிங்கும்போது அவரோட ஆட்சி பீடம். எப்போவுமே பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் ஒவ்வொரு வீடு தான், மற்ற கிரகங்களுக்கு தான் ரெண்டு ரெண்டு வீடு. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் தன்னோட ஆட்சி பலம் மிக்க சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். பெரிய விஷயம். இந்த ஆவணி மாதம் சாதாரணமாகவே ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். என்னென்னா வெயிலும் அவ்வளோ இருக்காது, மழையும் இருக்காது, குளிரும் இருக்காது, எல்லாமே பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்கும். அது பெரிய விஷயம். ஆக இந்த சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அற்புதமாக ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆனால் இதில் ஒரே ஒரு சின்ன டிராபேக் என்ன அப்படின்னா, கும்பராசியில் இருக்கிற சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையை ஸ்ட்ரைட்டாக அந்த சிம்மராசியை தான் பார்க்குறார். இது ஒரு பெரிய கதையே இருக்குது. அது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன், அப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும் எப்படின்னா, ஏன் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒவ்வொரு வீடுகள், மற்ற கிரகங்களுக்கு ஐந்து வீடுகள், ஒவ்வொன்றுக்கும் ஐந்து கிரகங்களுக்கும் ரெண்டு ரெண்டு வீடுகள், ராகு கேதுக்கு ஏன் வீடு இல்லை அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும், எல்லாருக்கும் ஈஸியாக புரியும். இப்போ இந்த சூரிய பகவான் சிம்ம ராசியில் இருந்தாலும் தன்னுடைய புதல்வனான சனீஸ்வர பகவானின் ஏழாம் பார்வையை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணுறார். சனியின் பார்வை எப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா சனி அப்படின்னாலே பயம் வந்துடும். மற்ற எந்த கிரகம்னு சொன்னாலும் அவ்வளோவா எடுத்துக்கிறது இல்லை. குருங்கும்போது மட்டும் எல்லாருக்கும் என்னென்னா தனக்காரகன், பணம் எப்போ வரும் அப்படின்னு. ராகு கேதுன்னா கொஞ்சம் பயம் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானின் ஏழாம் பார்வையை வாங்கிட்டு இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார் சிம்ம ராசி. பெரிய அளவில் மக்களுக்கு பாதகம் இருக்காது, ஆனால் உலக அளவில் பெரிய பாதகங்கள் இருக்குது. இப்போவே அந்த ஒரு பதிவும் உங்களுக்கு தரேன், உலகத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு இதெல்லாம் இருக்குன்னு. அந்த வகையில் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆக்சுவலாக சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகும் பகை அவ்வளோவா கிடையாது. அதே சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் பகை. பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். அவருடைய நட்சத்திரத்திலே அவர் டிராவல் பண்ண போகிறார். அதான் சொந்த வண்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வண்டியில் அவர் டிராவல் பண்ண போகிறார். இந்த வகையில் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உலக அளவில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் சில பேருக்கு அதி நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். ஆக பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், நமஸ்காரங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அடுத்தபடியாக ஒவ்வொரு பதிவையும் அந்தந்த ராசிக்காரர்கள் அனுபவித்து பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அடுத்தபடியாக கடைசியில் பரிகாரம் பற்றியும் சொல்லுவோம். அந்த பரிகாரம் நீங்கள் பண்ண பண்ண ஒரு நல்லதும் நடக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நாங்கள் நிறைய உங்களுக்கு பதிவுகளை போடுறதுக்கு ரெடியாக இருக்கோம், போடுவோம். ஆன்மீக விஷயங்கள் நிறைய சொல்ல போகிறோம். இப்போ தினப்பலன்களில் பார்த்திங்கன்னா ஆன்மீக விஷயங்கள் வரிசையாக சொல்ல போகிறேன். அதில் உங்களுக்கு நிறைய தெளிவுகள் கிடைக்கும். ஒவ்வொரு அன்பர்கள் கேட்குறீங்க, தாராளமாக உங்களோட ஆன்மீக சந்தேகங்களை கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அந்த வகையில் சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறதை இப்போ தெரிஞ்சுப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான பயிற்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு களத்திராதிபதி. சாதாரணமாக கும்பராசி அன்பர்களுக்கு மனைவி வந்தோடனே தான் ஒரு வாழ்க்கையோட பிடிப்பே கிடைக்கும். பிடிமானம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பிடிமானமே அப்போ தான் கிடைக்கும். ஒரு வாழ்க்கை அப்படி ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், அது வரைக்கும் நல்லா படிப்பாங்க, உத்தியோகம் பார்ப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆண்களாக இருந்தாலும் வண்டி அது இது நண்பர்கள் ஜாலியாக இருப்பீங்க. அதே பெண்கள் அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் இந்த வாழ்க்கைன்னு வந்ததுக்கப்புறம், ஒரு வாழ்க்கை துணை உள்ள உங்கள் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டேர்னிங் பாயிண்ட்டே கிடைக்கும். மனசில் ஒரு பயங்கிறத விட சந்தோஷம், நம்ம குடும்பம் அப்படின்னு வந்துடும்.
இது வரைக்கும் நீங்கள் நீங்கன்னு உட்கார்ந்தவங்க இப்போ குடும்பங்கிற இதில் வந்துடுவீங்க. ஆக களத்திராதிபதி சூரிய பகவான் இது வரைக்கும் உங்களோட பகைருண ரோகஸ்தானமாக்கி ஆறாம் இடத்துல இருந்தார். அற்புதம். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, கொடுக்கல் வாங்கல இருக்கிறவங்களுக்கு பரவாயில்லை சுச்சுவேஷன், கடன் கொஞ்சம் குறைஞ்சிது. அதேமாரி உடல் ஆரோக்கியம் பரவாயில்ல, எல்லாம் சரி பரவாயில்ல, ஓகே. தொழில் வியாபாரமும் சூப்பராக தான் போச்சு, ரைட். இப்போ அந்த பகைருண ரோகஸ்தானத்தை விட்டு விலகி களத்திராதிபதி களத்திரஸ்தானத்துக்கே வந்து ஆட்சி அமைக்கிறார். ஏழாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்துலேயே வரப்போகிறது என்ன அப்படின்னா, உங்களோட ராசிநாதன் சூரிய பகவான் உங்கள் ஜென்மராசியில் இருந்துட்டு நேர சூரியனை பார்க்க போகிறார். சூரியன் வந்து நேர சனீஸ்வர பகவானை பார்க்க போகிறார். ரெண்டு பேரும் சமசப்தம பார்வையை பார்த்துக்க போகிறாங்க. பிரச்சனைகள் உண்டா? கவனமாக இருக்கணும். எங்கே முதல்ல வந்து கூட்டாளிகள், தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாள்லாம் கூட்டாளிகளை கொஞ்சம் கூடுமானவரை அனுசரித்து போங்க. சரி, நெக்ஸ்ட்டு உத்தியோகம். உத்தியோகத்தில் இருக்கிறவாள்லாம் இந்த சக ஊழியர்கள் அவங்கக்கிட்டெல்லாம் அனுசரித்து போங்க. அடுத்தது தந்தை மகன் உறவு பாதிக்கப்படக்கூடும் அப்படிங்கிறதுனால மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் அப்படியே பாலிஷாக போங்க. ஏன்னா அந்த கும்பராசி அன்பர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தாயார்கிட்ட ரொம்ப ஆசையாக இருப்பீங்க. தந்தையார்கிட்ட ஒரு பயம் இருக்கும், தந்தையார்கிட்ட ஒரு பயம் இருக்கும். தந்தையார்கிட்ட நேராக போய் கே கேட்க மாட்டீங்க எதுவுமே. ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னா கூட அம்மாட்ட போய் சொல்லுவீங்க, மாமா நீ கொஞ்சம் அவர்கிட்ட சொல்லுமா, ஒரு வண்டி வாங்கி கொடுக்க சொல்லுமா, என்னடா வண்டி வேணும் இந்த மாதிரி, சரி நான் கேட்டு பார்க்குறேன்டா, அவர்கிட்ட பேசி வாங்கி கொடுப்பாங்க. இதுதான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. ஏன்னா தந்தையாரோட நேரடி பார்வை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு விழுந்துட்டு இருக்கும். அதேமாரி உங்கள் பார்வை நேராக தந்தையார்கிட்ட தான் இருக்கும். ஒரு ஓரக்கண்ணை பார்த்துட்டே இருப்பீங்க, அப்படியே தந்தையார் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த சமசப்தம பார்வையும் கிடைக்கிறதுனால நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழப்பம் வரலாம், கவனமாக இருந்தால் எந்த குழப்பத்தையும் நம்ம சமாளிக்கலாம். அதேமாரி தெய்வீக அருள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பிரச்சனையும் நம்மளை அண்டாது. பிரச்சனைகள் வருங்க, பிரச்சனைகள் வரும், வராமல் இருக்காது. எல்லா பிரச்சனைகளும் வரும். ஒரு திருமணம் நடந்துகிட்டே இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக, கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் செலவு பண்ணி பண்ணிட்டுருக்காங்க. சண்டை இல்லாமல் இருக்குமா? ஏதாவது ஒருத்தன் எவனாவது ஒருத்தன் ஒன்று ஆரம்பிப்பான். அந்த மாதிரி குழப்பம் இருந்துட்டு இருக்கும், பிரச்சனை இருந்துட்டு இருக்கும். எல்லாத்தையும் கடந்து போயிட்டு இருக்கணும். இதுவும் கடந்து போகும். அப்போ எல்லா விஷயத்துலையும், நண்பர்கள் விஷயத்தில், தொழில் வியாபாரத்தில், கூட்டாளிகள் விஷயத்தில், உத்தியோகத்தில், எல்லா விஷயத்துலையும் நம்ம கவனமாக இருந்தால் போகிறோம். அதேமாரி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. முக்கியமாக வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண நேரத்தில் கண்டிப்பாக ஒரு மருத்துவ செலவு வரும். கவனமாக இருக்கணும். இதுக்காக தான் நான் சொல்கிறேன், இதை வந்து எச்சரிக்கையாக தான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஜனனகால ஜாதகம் பார்க்கணும். ரொம்ப ஃபேவரபுளாக ஒரு தசாபுக்தி போயின்னு இருக்குன்னா சமாளிச்சிருவீங்க.
அதேமாதிரி உங்களுக்கு ஃபேவரபுளாக எல்லாம் நடந்துட்டுருக்குன்னா எல்லாம் ஓரளவுக்கு ஓகே. இதுவும் கஷ்டம் அதுவும் கஷ்டங்கும்போது அந்த ரெண்டுமே சேர்ந்துக்கிறத பற்றியில் அப்போ தான் கவனமாக இருக்கணும் நம்ம எல்லா விஷயத்துலையும். ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது எல்லா விஷயங்களையும். நான் தான் சொன்னேன், ஏன்னா பர்டிகுலராக மறுபடியும் மறுபடியும் அதே உங்களுக்கு நான் சொல்கிறத விட வாழ்க்கை துணை, நண்பர்கள் அப்படின்னு வரிசையாக நான் ஆரம்பிக்கிறத விட எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுகாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணுற நேரத்தில் பரவாயில்லை. கரெக்டாக something is better than nothing அப்படிங்கிற இதில் போயிடும். எப்படின்னா பரவாயில்லை, ஒன்றுமே இல்லையா அப்படிங்கிற இடத்துல ஒரு ரெண்டு இட்லி கிடைச்சதுன்னா அது ஒரு விசேஷம் தானே. அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ வாழ்க்கை இனிக்க ஆரம்பிக்கும். அவாடா களத்திரம் இப்போ ஒத்துழையும், களத்திரம் இப்போ உங்களுக்கு ஒத்துழைக்கும், நண்பர்கள் ஒத்துழைப்பாங்க, உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க அப்படி ஒத்துழைப்பாங்க சக ஊழியர்கள், தொழில் வியாபாரம் எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லை, மனசில் சந்தோஷம் இருக்கும். எடுக்கிற காரியங்களும் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ஸ்ரத்தையாக அற்புதமாக நிறைவேறும். ஏன்னா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சனீஸ்வர பகவான் வந்து இயற்கையிலேயே நீங்கள் ஒரு பெரிய லெவலில் வரணும்னு தான் நினைப்பீங்க, டாப் மோஸ்ட்டாக. உத்தியோகத்திலே பார்த்தீங்கன்னாலே நாலு பேர் உத்தியோகம் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மூணு பேருக்கு மேலே நீங்கள் வரணும் அப்படின்னு, நீங்கள் ஃபஸ்ட்டாக இருக்கணும்னு. ஒரு ரன்னிங் ரேஸ் நடந்து தான் நாலு பேர் இப்போ இதுக்கு இறங்கினிருக்காங்க, ஃபைனல் ஒருத்தர் ஜெயிக்கணும், அதுக்காக நாலு பேர் ஓட்டத்துக்கு ஓட்டப்பந்தயத்துக்கு ரெடியாக இருக்காங்க. நடுவர் துப்பாக்கி எடுத்து சுடுவார்ல, அவங்கள பார்த்து இல்லை, மேலே பார்த்து சுட்டுட்டு ஒன் டூ த்ரீ சொல்லுவாங்கள்ல, அதுமாரி ஒன் டூ த்ரீ அப்படின்னாராம். மூணு பேர் ஓடிட்டாங்களாம், நாலாவது ஆள் ஓடலையாம். நடுவர் கூப்பிட்டு ஏன் ஏன் நீ ஓடல, அவங்களாம் ஓடிட்டாங்க, நீ சார் நீங்கள் ஒன் டூ த்ரீ தானே சார் சொன்னீங்க, ஃபோர் சொல்லவே இல்லையே அப்படின்னானாம். அந்த மாதிரி ஓட்டத்தில் நம்ம ஓடிக்கிட்டே தான் இருக்கணும், வேறு வழி கிடையாது நம்ம. ஆனால் நீங்கள் வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு வரணும்னு நினைக்கக்கூடிய ஆசாமிகள். ஆக இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாலு நாட்கள் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் அவர் ட்ராவல் பண்ண போகிறார். சொந்த வண்டியில் அவர் ட்ராவல் பண்ண போகிறார். அவரோட ஓன் வெஹிக்கிள், அவரோட நட்சத்திரம் உத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டு மூணு கன்னியில் வந்துடும். ராசிநாதன் புதன், பாயிண்டே மாறும். ஸோ இந்த நாலு நாட்கள் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு திருப்பத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சின்ன ஒரு நன்மை கண்டிப்பாக கிடைக்கும், பிடிச்சிக்கோங்க. அவங்க மூலமாக மனசில் ஒரு இருந்த குழப்பங்கள்லாம் குறையும், சந்தோஷம் உண்ட உண்டாகும். ரொம்ப நாளாக நீங்கள் நினச்ச காரியம் ஒன்று இப்போ அற்புதமாக நிறைவேறும். நீங்கள் நினைக்காத மாதிரி சூப்பராக, நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க, அதை மறந்தே போயிருப்பீங்க. ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தீங்க, அப்படியே மறந்துட்டீங்க, அது இப்போ நடக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், கோதுமை தானம்.
இந்த கும்பம் நட்சத்திரம் அப்படி கும் சாரி இந்த கும்ப ராசி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவிட்டம் நட்சத்திரம் வரும்போது அந்த ஜென்ம நட்சத்திரம் போது கோதுமை தானம் பண்ணுங்கோ. அதேமாரி சதயம், சதயம் நட்சத்திரக்காரர்கள் சதயம் நட்சம் சதயம் நட்சத்திரம் வரும்போது கோதுமை தானம் பண்ணுங்கோ. பூரட்டாதி, பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பூரட்டாதி நட்சத்திரம் வரும்போது கோதுமை தானம் பண்ணுங்கோ. அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் அந்தந்த ஜென்ம நட்சத்திரம் வரும்போது பண்ணுங்கோ. கண்டிப்பாக இந்த சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே களத்திராதிபதி களத்திரஸ்தானத்தில் இருந்து கொண்டு சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் அதை சமாளித்து ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.